இயற்கை சீற்றத்தோடு விளையாடுவது என்பது மனிதர்களுக்கு அலாதியான பிரியம். ஆபத்தை அருகிலிருந்து பார்க்க வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு எப்போதுமே உண்டு. பொதுவாக தமிழகம் முழுவதும் மழை, கனத்த மழை பெய்து வருகிறது என்று அங்கங்கே எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இருந்தாலும் சுற்றுலா பயணிகள் எந்தவித கவலையுமின்றி ஜாலியாக பழைய குற்றால அருவியில் குளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அருவியில் தண்ணீர் மளமளவென்று கொட்டியது. இதனை பார்த்த சுற்றுலா பயணிகள் அலறி அடித்து ஓடினார்கள். இந்த வெள்ளத்தில் ஐந்து பேர் சிக்கிக்கொண்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டார்கள். ஐந்து பேரில் நான்கு பேர் தப்பிவிட்டார்கள். திருநெல்வேலியைச் சேர்ந்த ஒரு சிறுவன் மட்டும் காணவில்லை. அவனை தேடி தென்காசி எஸ்பி சுரேஷ்குமார் தலைமையில் போலீசார் மற்றும் தீயணைப்பு படையினர் காணாமல் போன சிறுவனை வெள்ளப்பெருக்கில் தேடி வருகிறார்கள். சிறுவன் கிடைப்பானா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. Udagamalar செய்திகளுக்காக தென்காசியிலிருந்து வேல்முருகன்.